அதிமுக அரசை கலைக்க திமுக சதி செய்வதாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தொடர்பாக சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய டிடிவி தினகரன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஆட்சியை கலைக்க தங்கள் தரப்பு எம்எல்ஏக்களிடம் நண்பர்கள் மூலம் மு.க.ஸ்டாலின் பேசி வருவதாக குற்றம் சாட்டினார். திமுகவின் இந்த சதியை முறியடிப்போம் என்றும் அவர் தெரிவித்தார். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்த டிடிவி தினகரன் தொகுதியிலேயே குடியேறி மக்கள் சேவையாற்றப் போவதாகவும் உறுதியளித்தார்.
திமுக சொல்லுவதென்றால் திரு ஸ்டாலின் அவர்கள் இதை ஒரு தொழிலாகவே எடுத்துக்கொண்டு எப்படியாவது நமது ஆட்சியை கவிழ்த்து விட வேண்டும் என்பதற்காக அவரது இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், அவரது நண்பர்கள் மூலம் நமது சட்டமன்ற உறுப்பினர்களை நேரடியாகவோ அல்லது அவரது உறவினர்களையோ நண்பர்களையோ அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர்களை அவர்கள் அணுகுகிறார்கள் என்றெல்லாம் எங்களது சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களை அணுகுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். எப்படியாவது நீங்கள் பன்னீர்செல்வத்தோடு சென்று விடுங்கள் என்றெல்லாம் அவர் பன்னீருக்காக அவர் பேசுவது விந்தையாக இருக்கிறது. இது அவர்களுடைய சதித்திட்டத்தின் தொடர்ச்சி என்றுதான் நான் நினைக்கிறேன். நிச்சயம் அவர்கள் சதித்திட்டத்தை முறியடித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த ஆட்சி, அம்மா அவர்களின் ஆட்சி இந்த 4 ஆண்டுகளையும் தொடர்ந்து வெற்றி நடை போட்டு மீண்டும் 2021 தேர்தலிலே நாங்கள் மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன்.